Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கைகளை தொட்டு விட்டாயா? இறுதி கட்டத்தில் இருக்கிறாய். ஆம் தங்கமே, உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. என் கரங்களை பற்றிய வேளையில் உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சி அடையப் போகிறாய். செல்வமே, உனக்கு துன்பம் கொடுக்க யார் முயற்சித்தாலும் உனக்கு இன்பம் கொடுக்கவே நான் உனக்குள் இருக்கிறேன். நான் உனக்குள் வந்திருக்கிறேன். உன்னுடைய இன்பத்திற்கு ஒரு நல்ல தொடக்கமாக அமையப் போகிறது. துன்பத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளியை நீ நேற்றே வைத்து விட்டாய். கர்ம வினைகளை ஒருபுறம் சரி செய்து கொண்டே செய்யும் கடமைகளில் நீ வெற்றியும் பெறப்போகிறாய். பொறுத்திருந்து பார், நிச்சயம் மாற்றம் வரும் நாட்களில் தென்படப் போகிறது. என் கரங்களை பற்றியுள்ளாய் தங்கமே. என் கரங்கள் உன் இறுக பிடித்துள்ள வேளையில் உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது தங்கமே. முயற்சிகளை விதைத்துக்கோ விதைத்துக்கோ என்று எத்தனை முறை சொன்னேன். முயற்சிகளை நீ விதைத்தால் அது முளைப்பதில்லை. முயற்சியை விடாது பயணம் செய்து கொண்டிருந்தால் உனது வெற்றிகள் வெகு தூரம் இருக்காது. உன் வாழ்க்கையில் முட்டி மோதி பறக்க கற்றுக்கொள். செல்வமே, நான் சொல்வது புரிகிறதா? உன் வாழ்க்கையில் முட்டி மோதி பறக்க கற்றுக்கொள். முட்டு மோது பற என்று சொன்னால் கீழே விழுந்தாலும் அடிபட்டாலும் காயப்பட்டாலும் பல பிரச்சனைகள் வந்தாலும் உனக்குள் எது நடந்தாலும் அதை எதிர்த்து அதிலிருந்து மீண்டு வர கற்றுக்கொள்ள வேண்டும். முயற்சி இல்லாவிடில் சிறகுகள் கூட சுமையாகிவிடும். ஒரு கதவு மூடப்படும் தான் மூடப்படும் போதுதான் இன்னொரு கதவு திறக்கிறது. ஆனால் மூடப்பட்ட கதவையே பார்த்து கொண்டிருந்தால் திறக்கப்படும் கதவை தவற விட்டு விடுவாய். உன் வாழ்க்கை என்ற படகு, நான் தான் வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த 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 பயணத்தில் வாழ்க்கை என்ற படகை ஓட்டிச் செல்லும் போது சூறாவளி என்ற கஷ்டங்கள் படகை திசை மாற்றி விட்டாலும் உன்னுடைய தன்னம்பிக்கை என்ற துடுப்பை சரியாக நீ பயன்படுத்தினால் வெற்றி என்ற அனுபவம் கிடைத்து இறுதியில் கரை என்ற இலக்கை நிச்சயமாக அடைவாய். உன் சாயி சொல்லும்போது என் கரங்களை இறுகப் பற்றி போது நான் சொல்லும் வார்த்தையை கவனமாக கேட்டுக்கோ. பூக்கள் வீசுகின்ற மணத்தை பொறுத்துத்தானே அதன் மதிப்பு இருக்கிறது. அதுபோல்தான் தங்கமே, மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தையை பொறுத்துத்தான் வாழ்க்கை அமையும். உன் வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் நீ நின்றுவிட்டால் நீர்நிலை அடைந்து விடுவாய்.
ஆனால் தடைகளை தகர்த்து சென்றால், தகர்த்து கொண்டு சென்றால் இலக்கினை அடைந்து விடுவாய், கடலாக, சமுத்திரமாக. எனவே சவால் நிறைந்த செயலில்தான் சாதனை ஒளிந்து இருக்கிறது என்று சொல்ல வருகிறேன். இந்த சவாலை சாதனையாக மாற்ற உன்னிடம் துணிச்சல் இருக்கிறது, துணிவு இருக்கிறது தங்கமே. நீ உனக்குள் திறமையும் இருக்கிறது. அதை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ வாழும் வாழ்க்கை என்பது சீட்டாட்டம் போல. குலுக்கி போடும்போது என்ன சீட்டு வருகிறது என்பது விதியாக இருக்கலாம். ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பது உன் அறிவை பொறுத்ததுதான். கண்மணிகளே, நல்லதை சிந்தியுங்கள், நல்லவர்களை சந்தியுங்கள். வெற்றி நிச்சயமான ஒன்று. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது மனம் தளராமல் இருக்க சில சொற்களை நீ நினைவில் நிறுத்திக்கொள். சந்தர்ப்பத்திற்கு தகுந்தபடி உபயோகித்து விடு. தெளித்து விடாதே, அள்ளி தெளித்து விடாதே. பிரச்சனைகள் வரும்போது நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்ற நினைப்பே வராது. பொங்கி வரும், பொங்கி வரும். பிரச்சனையும் பொங்கி வந்து கொண்டிருக்கும் போது ஆத்திரமும் பொங்கி வரும், கோபம் பீரிட்டு வரும், எரிச்சல் வரும். சந்தர்ப்பத்திற்கு தகுந்தபடி வார்த்தையை உபயோகித்துக்கொள். உன் மனம் சக்தி பெறும், புதிய தெம்போடு செயல்படுவாய். போனது போச்சு, இனி ஆக வேண்டியதை யோசி. நல்ல வேளை இதோடு போச்சே என்று நினைச்சிக்கோ. பணம்தான் போச்சு, கை கால் இருக்குல்ல, மனசுல உனக்கு தெம்பு இருக்குல்ல, கஷ்டம்தான் ஆனா முடியும் என் பிள்ளைக்கு. நஷ்டம்தான் ஆனால் நீ மீண்டு வந்துடுவாய். விழுந்தா என்ன எழுந்திருக்க மாட்டாயா? எப்பவும் முடியலையா? சரி, இன்னொரு முறை முயற்சி பண்ணு. இது கஷ்டமே இல்லையே என் பிள்ளைக்கு நான் சொல்லியா தரணும். உனக்குள் அத்தனை திறமை ஒளிந்து கொண்டிருக்கிறது. உனக்கு துணிச்சல் இருக்கிறது. பணிவு இருக்கும் இடத்தில் துணிச்சல் உனக்கு அதிகமாக இருக்கிறது. பணிவான பிள்ளை என் பிள்ளை. கொஞ்சம் யோசி, கொஞ்சம் யோசிச்சா வழி தெரிந்துவிடும் உனக்கு. முடியுமான்னு நினைக்காதே, முடியும்னு நினை. கிடைக்கவில்லையா விடு, பொறுத்திரு, இதை விட நல்லதாக கிடைக்கும். கஷ்டம் இல்லாத வாழ்க்கை இது. அது பாட்டுக்கு அது வேலை பாட்டுக்கு வேலை நடந்து கொண்டே இருக்கும். எப்பவுமே ஜெயிக்க முடியுமா? அப்பப்ப தோற்று விட்டால் என்ன, அது என்ன பெரிய தப்பா? தோற்றால் கேவலமல்ல, வீழ்வது கேவலமல்ல, வீழ்ந்தே கிடப்பதுதான் கேவலம். உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன். உன் சாய் சொன்ன இந்த பதிவை நீ இரண்டு முறை கேட்கணும். என் பிள்ளை என்றால் நீ இரண்டு முறை கேட்கணும். அடுத்தவர்களுக்கும் இதை நீ அனுப்பணும். தான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. நம்மால் அடுத்தவர்களையும் ஓரளவு அவர்களுக்கான உண்டான யோசனையை செய்து காண்பிக்கணும். கவலையை தூக்கி எறிந்துவிடு. கற்பனை செய்து கவலைப்படுவதை முதலில் நிறுத்து. கடந்த நாட்களை எண்ணி கவலைப்படாத யதார்த்தத்தை சிந்திக்க முயற்சி செய் தங்கமே. முடிந்த அளவுக்கு தனிமையை தவிர்த்துவிடு. மகிழ்ச்சியான தருணங்களை நீ ரசித்து விடு. கவலையுடன் இருக்கும்போது யாரிடமாவது மனம் விட்டு பேசு. உனக்கான உறவோடு மனம் விட்டு பேசு. விதியும் சதியும் என்னை வீழ்த்த நினைத்தாலும் என் சாய் இருக்கிறார் என்று என்னை கைவிட மாட்டார் என்று நம்பு. சாயி போற்றி, சாய்ராம் போற்றி, ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. என் கரங்களை பிடித்த நிலையில் உன்னை நான் எப்படி விடுவேன் தங்கமே? உனக்கானது நிச்சயமாக உன் கையில் கிடைக்கும். நீயோ அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று என் பிள்ளையான நீ துணிச்சலோடு இருக்கணும் தங்கமே. வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் கவலைகள் இருக்கத்தான் செய்யும், ஆயிரம் வலிகள் இருக்கத்தான் செய்யும், ஆயிரம் வேதனைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் முகத்தில் புன்னகை என்னும் முகமுடியை அணிந்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உன்னை சுற்றி. சுமைகளோடு தான் மனிதர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதை இறக்கி வைப்பதற்கு தயாராக இல்லை யாரும். அந்த சுமையை ஏற்பதற்கும் யாரும் தயாராக இல்லை. இறுதி பயணத்தில் தன்னை சுமக்கும் நாள் வரை இது தொடரும் போது வாழ்க்கை உற்சாகம் இல்லாமல் கடினமானதாக இருக்கிறது. உண்மைதானே தங்கமே? பதட்டத்தோடு குழப்பத்தோடு வாழ்க்கையின் பெரும்பான்மை நேரம் கழிந்து விடுகிறது. குழந்தையின் மனநிலையில் இருந்தாலே போதும், வாழ்க்கை ரசனையாகிவிடும் என்று நினைக்கிறாய் தானே? குழந்தையாகவே இருந்துவிடு தங்கமே. உன் முயற்சி ஒன்றுதான் உன்னுடைய வாழ்க்கையை முன்னோக்கி செல்ல வைக்கும். வழிகளை மறந்து வழிகளை தேடிக்கொண்டிருந்தால் நிச்சயமான நிச்சய வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் உன் சாய் உன்னோடு பயணித்துக் கொண்டிருப்பேன். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.